பொதுக்காலத்தினுடைய 8வது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகிய இந்த நாளிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய சீராக்கினுடைய ஞானாகம நூலினுடைய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
கட்டளைகளை பின்பற்றுவது பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும். கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும். அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையல் அளிப்பதற்கு இணையாகும். தர்மம் செய்வது நன்றி பலி செலுத்துவதாகும். தீச்செயலை விட்டுவிடுதல் ஆண்டவருக்கு விருப்பமானது. அநீதியை கைவிடுதல் பாவக்கழுவாய் பலியாகும். ஆண்டவர் திருமுன் வெறுங்கையோடு வராதே. கட்டளையை நிறைவேற்றவே பலிகளை எல்லாம் செலுத்து. நீதிமான்கள் காணிக்கைகளை செலுத்தும் போது பலிபீடத்தில் கொழுப்பு வழிந்தோட உன்னத இறைவன் திருமுன் நறுமணம் எழுகிறது. நீதிமான்களின் பலி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அதன் நினைவு என்றும் நீங்காது. ஆண்டவரை தாராளமாய் மாட்சிமைப்படுத்து. உன் உழைப்பின் முதற்கனிகளை கொடுப்பதில் கணக்கு பார்க்காதே. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு. 10ல் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு. உன்னால் முடிந்த அளவுக்கு தாராளமாய் கொடு. ஆண்டவரே கைமாறு செய்பவர். 7 மடங்கு உனக்கு திருப்பி தருபவர். ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே, அவர் அதை ஏற்க மாட்டார். அநீத பலியில் நம்பிக்கை வைக்காதே. ஆண்டவர் நடுவராயிருக்கிறார். அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே கிடையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 50. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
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 பலியிட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள். வான்வெளி அவரது நீதியை எடுத்து இயம்பும். ஏனெனில் கடவுள்தாமே நீதிபதியாய் வருகின்றார்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு 10, வாக்குகள் 28-31 முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையிலே நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களின் பங்கு எவ்வாறு இருக்கும் என்று வெளிப்படுத்துகின்றார். ஒரு வகையில் சீடர்கள் தாங்கள் தங்களுடைய உடைமைகளை விட்டு வந்த பிறகு எதிர்பார்ப்போடு இருப்பதாக தெரிகின்றது. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இயேசு பதில் கொடுக்கின்றார். நீங்கள் இவ்வுலகில் விட்டு வந்தவற்றுக்கு மாறாக 100 மடங்காக இவ்வுலகிலும் மறுமையில் நிலைவாழ்வையும் பெறுவீர்கள் என்று கூறுகின்றார். ஆனால் இந்த நிலைவாழ்வை பெறுவதற்கு அவருடைய சீடர்கள் முழுமையாக தங்களை இந்த உலகில் இழக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எனவேதான் நீ என்னுடைய சீடனாக இருக்க விரும்புகிறாயா?
அப்படியெனில் நீ உன்னை மறுத்து உன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடர்ந்து வா என்று கூறுகின்றார். அதைத்தான் முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். முகமலர்ச்சியோடு கொடு என்று கூறுகின்றார். அப்போது உனக்கு நிறைவான பங்கு கிடைக்கும். அதைத்தான் பிரான்சிஸ் அசிசியார் கூறுவார். கொடுக்கும்போது மிகுதியாக பெறுகிறோம், மன்னிக்கும் பொழுது மன்னிக்கப்படுகிறோம் என்று கூறுகின்றார். எனவே நாம் நம்மை இழக்க ஆரம்பிக்கின்ற போது நிச்சயமாக நமக்கு நிறைவாக இறைவனின் அருள் கிடைக்கும். எப்பொழுது நம்மை இழக்கின்றோமோ அப்பொழுது நிறைவான வாழ்வை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்று புரிந்து கொள்ள முடியும். எனவே இயேசுவின் சீடராக மாற விரும்புகின்றோமா? அப்படி என்றால் முதலில் நம்மிடம் இருப்பதை இழந்து பிறருக்குரியவராக மாறுவோம். அப்போது நிச்சயமாக ஆண்டவருக்குரியவற்றை பெற்றவராக நிலைவாழ்வை நோக்கி பயணிக்க முடியும். அந்த ஒரு வரத்தை இந்த நாளில் ஆண்டவர் இயேசு நம் அனைவருக்கும் தருவாராக. ஆமென்.